Hi friends, welcome to Inimai Samayal and Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆறு மாதத்தில் ஒரு லட்சம் ஈஸியாக சேர்க்கறதுக்கான வழிகள் தான் சொல்ல போகிறேன். இதில் வந்து ஒரு பன்னெண்டு அருமையான டிப்ஸ் வந்து இப்போ நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து எனக்கு வந்து ஒர்க் ஆகுது, அதனால தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஈஸியாக உங்களால் லட்சக்கணக்கில் சேமிக்க முடியும். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நாம் வாங்குகிற சம்பளம் எவ்வளவா இருந்தாலும் நம்ம வாங்குகிற சம்பளத்தில் முதல்ல வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட்டை சேவ் பண்ணுறதுக்காக ஒதுக்கிடணும். அது எவ்வளவா இருந்தாலும் அதில் இருபத்தஞ்சி பர்சன்ட் கால்வாசி அமௌண்ட் தொகை இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சேவ் பண்ண வச்சுட்டு தான் மற்றது செலவுக்கு நம்ம ஒதுக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பத்தாயிரம் தான் சம்பாதிக்கிறோம், அவ்வளோதான் நமக்கு கிடைக்குது அப்படின்னாலும் அதில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை நீங்கள் தனியாக எடுத்து ஒதுக்கி வச்சிடணும். அதுக்கப்புறம் உள்ள தொகையில தான் உங்களுடைய செலவுகள் மொத்தத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். நிறைய பேர் வந்து செலவு போக தான் சேமிப்பு, மிச்சம் இருக்கிற காசை தான் சேமிக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இதுவுமே அந்த மைண்ட் செட்டை மாற்றிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சம்பளம் எடுத்தாலும் அதில் வந்து ஒரு கால்வாசி தொகையை சேமித்து வச்சுட்டு தான் நம்ம வந்து செலவுக்கு எடுக்கணும். இதுக்காக தனியாக ஒரு பர்ஸ் எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் தொடவே கூடாது. அது வேற ஒருத்தவங்களோட மணி அப்படின்னு மைண்டில் வச்சுக்கணும். அப்போ தான் அதை நம்ம எடுக்க மாட்டோம். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். தனியாக அது தொகையை நகர்த்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றதை வந்து நம்ம செலவுக்கு பயன்படுத்தலாம். ரெண்டாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டிங். நம்மளுடைய சம்பளம் எவ்வளவா இருந்தாலும் நம்ம பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணணும். பட்ஜெட் போட்டால் தான் நமக்கு எவ்வளோ தொகை வருது, நம்ம எவ்வளோ சேலரி நமக்கு கிடைக்கிது, நம்ம அதை எவ்வளோ சேவ் பண்ணுறோம், எந்த செலவுகளுக்கு நம்ம இந்த பணத்தை உபயோகப்படுத்துகிறோம், அதில் என்ன வீண் செலவுகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ பட்ஜெட் பண்ணுங்க. இதோட மெயின் யூஸே பார்த்தீங்கன்னா வீண் செலவுகளை குறைக்கிறது தான். தேவையில்லாத செலவுகளை நம்ம குறைக்கும் போதே நம்மளுடைய மணி வந்து அதிக அளவில் சேமிக்கப்படும். இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங். இந்த ஷாப்பிங்கை நம்ம அவாய்ட் பண்ணணும். ஷாப்பிங் நம்ம அடிக்கடி நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகள் வரும். நமக்கு அந்த பொருள் தேவையே இல்லை, ஆனால் பார்த்து நம்ம அட்ராக்ட் ஆகி அந்த பொருளை வாங்கிடுவோம். நிறைய பேர் வந்து நான் ஷாப்பிங்லாம் பண்ண மாட்டேன், என் ஃப்ரெண்டுக்கு துணைக்கு தான் போகிறேன், ஜஸ்ட் விண்டோ ஷாப்பிங் தான் பண்ணுவேன், கண்ணால் பார்த்ததோடு சரி நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போவீங்க. ஆனால் நம்மளால் கண்ணால் பார்த்ததை வாங்காமல் இருக்க முடியாது. நிறைய விஷயங்கள் வந்து தேவையில்லாத பொருட்கள் ஃப்யூச்சரில் தேவைப்படும், ஒருவேளை இது தேவைப்படும், எப்பயாச்சும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவோம். நிறைய பொருட்கள் நமக்கு வந்து தேவையே படாது. அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா தேவையான விஷயங்களுக்கு நமக்கு செலவு பண்ண பணம் இருக்காமல் போகும். ஸோ கண்டிப்பாக இந்த ஷாப்பிங்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்ஸை அவாய்ட் பண்ணிக்கணும். நம்ம வாங்கக்கூடிய பொருளை தாண்டி அங்கே போட்டிருக்கக்கூடிய ஏசிக்கு, அங்கே இருக்கக்கூடிய சேல்ஸ் பர்சன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சேர்த்து தான் நமக்கு வந்து மணி கலெக்ட் பண்ணுவாங்க. இது தவிர நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட் அப்படிங்கும்போது தேவையில்லாத பொருட்கள் வந்து வாங்குவோம். எப்போவாச்சும் தேவைப்படும், அது செய்ய தேவைப்படும், அந்த பொருள் வந்து நம்ம ஒரு எப்போவாச்சும் நூடுல்ஸ் செய்யும் போது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத மசாலாஸ், தேவையில்லாத சாசஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்குவோம். இதெல்லாம் நமக்கு தேவையே படாமல் அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்து எக்ஸ்பயர் ஆகி போகும். இந்த மாதிரி தேவையில்லாத செலவினங்களை தவிர்க்கிறதுக்கு சூப்பர் மார்க்கெட்ஸ் அவாய்ட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிஸ். நிறைய பேருக்கு வந்து பார்ட்டி அப்படிங்கிறது இப்போ சாதாரணமாக போச்சு.
கீழே விழுந்ததுக்கெல்லாம் பார்ட்டி கொண்டாடுறாங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னோட குழந்தையோட ஃபர்ஸ்ட் பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய அளவுக்கு பார்ட்டி கொண்டாடுறாங்க. கல்யாணத்தில் பாதி அளவுக்கு செலவாகிற அளவுக்கெல்லாம் பார்ட்டிஸ் கொண்டாடுறாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக வீண் செலவில் தான் போய் முடியும். தேவையில்லாமல் கடன் வாங்கியெல்லாம் செலிப்ரேட் பண்ணுற அளவுக்குலாம் நம்ம பார்க்குறோம். அப்படி வேஸ்ட் பண்ணுற தொகையை அந்த குழந்தையுடைய ஃப்யூச்சர் படிப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்ல சேவ் பண்ணலாம், அல்லது நகையாக வாங்கி வைக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நல்ல ஒரு சேவிங்காக அமையும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இஎம்ஐயில் எந்த ஒரு பொருளும் வாங்கக்கூடாது. உங்களுக்கு பிடிச்ச ஃபோனாக இருக்கட்டும், ஒரு டிவி அல்லது ஃப்ரிட்ஜ் எதுவாக இருந்தாலும் உடனே வாங்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உடனே வாங்கி எக்ஸ்ட்ரா தொகையை நம்ம கொடுத்து ஏமாறுறதை காட்டிலும் அதுக்கான தொகையை இப்போ ஒரு நாலு மாசத்துல நான் இஎம்ஐல இதை வாங்க போறேன் அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு மாசம் அல்லது நாலு மாசம் சேர்த்து அந்த தொகையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு வாங்கும்போது அது கிடைக்கக்கூடிய சந்தோஷமே தனிதான். நம்மளோட சொந்த பணத்துல வாங்குறோம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இல்லையா? உடனே வாங்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கு தேவையான தொகையை சேர்த்து இஎம்ஐ இல்லாம வாங்குங்க. அதுதான் வந்து புத்திசாலித்தனம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நோ கார்டு, ஒன்லி கேஷ். இப்போல்லாம் நிறைய பேர் வந்து கார்டை ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி எல்லா பொருட்களையும் வாங்குறீங்க. பணத்தை வந்து நம்ம கையால் கொடுத்து ஒரு பொருளை வாங்கும்போது தான் அதோட மதிப்பு நமக்கு தெரியும். நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் பேலன்ஸ் இருக்குது, எவ்வளோ தொகையை நம்ம செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும் கண்கூடா. கார்டாக இருக்கும்போது நம்மக்கிட்ட எவ்வளோ அதில் அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் மைனஸில் போயிட்டு இருக்க அளவுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதை நிறைய பார்க்குறோம். ஸோ நீங்கள் கேஷாக யூஸ் பண்ணி செலவு பண்ணுங்கள். ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் பண்ணுறது நம்ம உடம்புக்கும் கெடுதல். அது மூலயமா டாக்டர் கிட்ட தேவையில்லாமல் நம்ம காசு கொடுத்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ ஆன்லைனில் நான் எப்போவாச்சும் தான் வாங்குறேன், ஒரு நாள் தான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாளே வந்து வாரத்தில் நாலு நாளாக வந்து முடியும். அது நமக்கு அடிக்ட் ஆகிடும். ஸோ இதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது காசும் அதிகம். ஸோ இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மீல் பிளான். மந்த்லி வந்து நம்ம என்ன மீல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஒரு ஐடியாவாக நம்ம எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட்டு வந்து வீக்லியே நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு மந்த்லி பிளான் போடுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்குற போது எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜ் ஆகாமல் ஃப்ரிட்ஜிலே கடந்து அது அழுகி போகாமல் நம்ம வந்து பாதுகாத்துக்க முடியும். வாரத்தில் நாலு நாள் நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதை அப்படியே ரெண்டு நாளாக குறைச்சிக்கோங்க. அதுவுமே நமக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷாப் வித் லிஸ்ட்டு. எந்த ஷாப்பிங் போனாலும் க்ராசரிஸ் வாங்கினாலும் சரி லிஸ்ட் எடுத்துகிட்டு தான் நம்ம போகணும். இது மஸ்ட்டு. அப்போ தான் அந்த லிஸ்ட்டில் இருக்கிற பொருட்கள் மட்டும் வாங்குவோம். இதை எடுக்காமல் நம்ம போயிட்டோம் அப்படின்னா மற்றது எல்லாத்தையும் நம்ம வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டாக செலவு பண்ணிடுவோம். அதுவும் இல்லாமல் நம்ம க்ராசரிஸ் வாங்கும்போது பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு மொத்தமாக நமக்கு கிடைக்கும் இல்லையா ஹோல்சேல் கடை, அதில் வந்து பொருள் வந்து தரமானதாகவும் விலை கல் கம்மியானதாகவும் இருக்கும். அதை பார்த்து நம்ம வாங்கணும். நெக்ஸ்ட்டு வந்து மீதி சில்லறை கிடைக்கும் இல்லையா, அதை எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு உண்டியல் அல்லது பாக்ஸில் வந்து போட்டு சேமிக்கணும். சில்லறை தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் சிதற விடக்கூடாது. அந்த சில்லறை பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்ந்த ஒரு பெரிய தொகையாக வந்து நிற்கும். ஸோ சில்லறையை தனியாக உண்டியலில் சேர்த்து பழகுங்க. இதை உங்கள் குழந்தை கையில் கொடுத்து சேர்க்க சொல்லி பழக்குங்க. அவங்களுக்கு சேவிங்ஸை கற்றுக் கொடுக்கறதுக்கு இது ஒரு நல்ல chance. Next track all expenses. எந்த ஒரு செலவாக இருந்தாலும் டெய்லியும் நம்ம வந்து இதை ட்ராக் பண்ணிகிட்டே வரணும். இன்றைக்கி நான் இவ்வளோ தொகை வச்சுருந்தேன், இந்த விஷயங்களுக்காக நான் செலவு பண்ணேன் அப்படின்னு ஒரு சில்லறை ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா இருந்தாலும் அதை நீங்கள் எழுதி பழகி பாருங்கள். தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டோமேட்டிக்காக நம்மளை நம்மளே அறியாமல் நம்ம குறைச்சிடுவோம். எந்தெந்த இடங்களில் நம்ம தேவையில்லாத வீண் செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த மாதிரியான செலவுகளை குறைச்சாலே நம்மளால் ஆட்டோமேட்டிக்காக அதிக அளவில் சேமிக்க முடியும். இந்த வீடியோ நிறைய பேர் தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆறு மாதத்தில் எப்படி ஒரு லட்சம் சேமிக்கிறது அப்படின்னு டிப்ஸ் சொல்லுவீங்கன்னு பார்த்தா செலவு குறைங்க, அதை குறைங்க, இதை குறைங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. நம்ம வீண் செலவுகளை குறைச்சாலே ஆட்டோமேட்டிக்காக சேமிப்பு அதிகமாகும். ஸோ கண்டிப்பாக இதை ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு மாதம் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே பழகிடும். இவ்வளோ பணம் நான் தான் சேமிச்சேனா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்மக்கிட்ட பணம் வந்து சேரும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏன்னா நிறைய பேர் நான் மாதம் வந்து எட்டாயிரம் பத்தாயிரம் தான் சம்பளம் வாங்குறேன், டெய்லியும் எனக்கு நானூறுரூவா தான் சம்பளம் கிடைக்கிது, என்னால் சேமிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறாங்க. டெய்லி நானூறுரூவா சம்பளமாக இருந்தாலும் அதில் ஒரு ஐம்பது ரூபா ஒதுக்கி வச்சு பாருங்கள். மாத கடைசியில் உங்களுக்கு ஒரு தொகை கிடைக்கும். இதை போல் நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்து நிற்கும். எவ்வளோதான் சம்பளமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதில் நம்மளால் சேமிக்க முடியும் அப்படிங்கிறத நாம தான் உறுதியாக நம்பணும். ஒரு சிறு துளி தான் பெருவெள்ளம் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சின்ன சின்ன சில்லறையாக நம்ம சேமித்தாலும் அது கண்டிப்பாக நாளைக்கு ஒரு பெரிய தொகையாக அமையும். ஆபத்து காலத்தில் இல்லாத சே சூழ்நிலையில் அது நமக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். யார்கிட்டையும் கடன் வாங்கணும், யார்கிட்டையும் கையேந்தி நிற்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம போகவே மாட்டோம். சேமிப்பு நம்மளை எப்போவுமே காப்பாற்றும். வீடியோவில் சொன்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.